அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை. அமாவாசை திதி ஆரம்பமாகும் நேரம் அதிகாலை ஒன்று இருபது மணி முதல் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகாலை இரண்டு முப்பது மணி வரை அமாவாசை திதி உள்ளது. தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஆறு மணியிலிருந்து நண்பகல் பனிரெண்டு மணிக்குள்ளாக தர்ப்பணம் செய்ய உகந்த நேரமாகும். படையல் போட நல்ல நேரம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பதினொன்று ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. இதற்கு அடுத்த நேரம் ஒன்று முப்பத்தி ஐந்து மணி முதல் இரண்டு மணி வரை. தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உகந்த நேரம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணிக்கு மேல். இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.